தேமுதிக வந்து ஊசலாட்ட மனநிலையில் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் அது ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கேட்கறதுக்கான அத்தனை வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சீட்டு வரைக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுக இருக்கு. உதாரணம் ஏறத்தாழ அதே அளவு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது பாஜக கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் எடப்பாடி பழனிசாமியிலான அதிமுகவுக்கு இருக்கு. அப்படின்னா
இந்த ரெண்டை விட அதிகமாக வேணும்னு பாமக கேட்கும்.
பாம்பு சீட்டாவது கேட்கு அப்படின்னா மூணு நாலு ஏழு எழுபது சீட்டு இதுக்குள்ளே ஓடியாச்சு. ஓபிஎஸ் சசிகலா தினகரன் வகைரா ஒரு இருக்கு, நாங்கள் தான் அசல் அதிமுக. அவங்களுக்கும் ஒரு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுங்கிற கணிசமாக ஒதுக்க வேண்டியது வரும். தொண்ணூறு சீட்டு கிட்டத்தட்ட இந்த மூன்று அணி நாலு அணிகளை பிரிச்சிருது. இன்னும் உதிரி கட்சிகள் வரும்போது நூற்றி பதினேழு சீட்டுங்கிறத மையமாக வச்சு தான் பாஜக இயங்குது.
இந்த ரெண்டு பேரையும் தாண்டி எடப்பாடி மனசுக்குள்ள என்ன இருக்கு, இதுதான் நமக்கு ஒரு ஒரு இது.
மூணு
நீங்கள் அந்த ஒரு ஒரு படத்தில் ஒரு ஜோக் ஒன்று வரும், அதாவது அந்த போஸ்டரை சரத்குமாரும் வடிவேலும் அதை சேர்ப்பாங்க.
தங்கப்பதக்கம்
ஆமாம், ஆக்சுவலாக தங்கப்பதக்கம் போஸ்டர் பொதுவாகவே இந்த ரெண்டு ரெண்டுக்கு இதுதான் பிரித்து தான் இரு இருக்கும்.
கட்டு கட்டிங் போஸ்டராக வரும்.
அதில் அதில் வந்து தங்கப்ப தக்கம். ஆமாம், படத்து பேர் என்னன்னு கேட்டால் சரத்குமார் சொல்லுவாப்புல தங்கப்ப தக்கம் அப்படிம்பாரு.
தக்கம் ஆ தங்க
வடிவேலுன்னு சொல்லுவார், அப்படி படிக்கக்கூடாது, இப்படி படி, சேர்த்து படி, தங்கப்பதக்கம் அப்படிம்பார். இப்போ கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேர் பேசுறது அப்படிதான் இருக்குது. அமித்ஷா சொல்லும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறார். அதாவது இவர் என்ன சொல்றாரு, அந்த என்டிஏ நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதான் தேசிய ஜனநாயக அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம யார் இது எடப்பாடி சொல்றது என்ன, நீங்க வந்து அதை அப்படி தான் பார்க்கணும், நீங்க தேசிய ஜனநாயக அப்படின்னு இடைவெளி விட்டுட்டு கூட்டணி ஆட்சின்னு வாசிக்க கூடாதுங்கிறாரு எடப்பாடி. இப்படிதான் என்ன.
இல்லை
ஆனா போன முறை சொன்னது கூட அப்படி, ஆனா இந்த முறை கொஞ்சம் தெளிவா ஆ கொஞ்சம் தெளிவாகவே கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுறது மட்டும் இல்லாம இன்னைக்கு மறுபடியும் எப்படி விஜய் கட்சி ஆரம்பிச்சப்ப ஆட்சியில் பங்குன்னு சொன்னது பேசு பொருளா மாறிச்சோ, இப்போ நேற்றைக்கு தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயும் எடப்பாடியை பற்றி யாரும் இப்போ கவலைப்படல.
ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அப்போ அது மாதிரி
பிரேமலதாட்ட, திருமாவளவன்ட்ட, அன்புமணிட்ட எல்லாட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க, உங்க நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படி ஒரு நிலை ஏற்படலாம்னு பிரேமலதா சொல்றாங்க.
நீங்கள்லாம் வாங்க, உங்களுக்கெல்லாம் கூட்டணி அரசாங்கம்
அந்த அளவுக்கு எல்லாரும் சொல்றாரு.
இல்லை. திருமாவளவனும் அதை சொல்கிறாரு.
அதான் அப்ப
அது அப்படியெல்லாம் ஆசை வார்த்தை காட்டுறாங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டு ஜனங்கிட்ட நடக்காதுன்னு ஒரு மறுப்பணிக்கு போட்டிருக்காரு,
இல்லை, அது அதான் அவரவர் கருத்துங்கிறது. ஆனால் அது பேசு பொருளா மாறுது இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி.
மாற்றிட்டார். இல்லை, அதில் இன்னொரு விஷயம், இவங்கெல்லாம் பேசுகிற இதே நேரத்தில் அமித்ஷா இன்னொரு விஷயத்தை கூடுதலாக அழுத்தமாக சொல்லியிருக்காரு. இன்னும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிக்குள்ள இதுக்குள்ளே அமைப்பு இதுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா ஏறத்தாழ விஜய் கிட்ட கூட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் அவருடைய தொனி போயிட்டு இருக்கு.
இல்லை, இந்த என்கிட்ட கூட இந்த கோரா இணையதளத்தில் இந்த கேள்விகள் வந்திருக்கு. அப்போ அதுக்கு பொதுவாக கேள்விகள் கேட்குறவங்க எல்லாம் பிஜேபிக்காரங்களாக தான் இருப்பாங்க.
ம்
அவருடைய விருப்பமாகவும் அது இருக்கு.
ஓ,
விஜயும் இதில் இணையணுங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்குது. ஒரு என்ன பிரச்சனை இருக்கலாம்னா தொகுதி எண்ணிக்கையில் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு அப்படி ஒரு கூட்டணி வந்தால் அது ஒரு மெகா கூட்டணியாக தான் அது அமையும்.
கூட்டணியாக தான் அமையும்.
ஏன்னா சீமான முயற்சி பண்ணது, ஆனால்
இல்லை, அது இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேரும்போது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலான கூட்டணியாக தான் அமையும். அதுல எல்லாம் சந்தேகமே இல்லை.
இல்லை அவங்க சொன்ன அவங்ககிட்ட பேசும்போது நமக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, சீமானை விட விஜய் வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த இளம் பட்டாளம் ஒரு பெரிய அளவில் அவர் பக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது வாக்குரிமை பெற்ற வயது உள்ளவர்களா அது வேற, ஆனால் ஒரு இளம் பட்டாளம் அந்த பக்கம் இருக்கக்கூடியது.
ம் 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 ம்
நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ரஜினிகாந்துடைய அந்த வாய்ஸ், திமுகவுக்கும் தமாகாவுக்கும் ஆதரவான அந்த வாய்ஸுடைய எஃபெக்ட் என்ன அப்படின்னு சொன்னால், தொண்ணூத்தாறு தேர்தலில் களத்தில் அந்த இளம் பட்டாளம் திமுக தமாகாவுக்கு ஆதரவாக இறங்கி நிற்கிது.
ம் ம் தொண்ணூத்தாறு தேர்தலில்
அதில் அதில் பெரும்பாலும் ஓட்டு உரிமை கிடையாது. ஆனால் அந்த ரஜினி ரசிகர்கள்ங்கிற பேரில் களத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே இறங்கி நின்னுது.
இல்லை, அது தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தாறு தேர்தல் அப்படி இருந்தது. தொண்ணூற்றி எட்டு இல்லை தொண்ணூற்றி ஒன்பது தேர்தல் பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் போது பதினெட்டு வயது உள்ளவர்களுக்கு ஓட்டுரிமைன்னு வந்த பின்னாடி அப்போவே ஒரு மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டுகள் கூடுதலாச்சு. அது வந்து ஏறத்தாழ தொண்ணூத்தொம்பதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடித்தாவே அவன் ஓட்டுக்கான தகுதி வந்துடுறான். கிட்டத்தட்ட இப்போ விஜய்க்கான ஓட்டு ஓட் பேங்க்குங்கிறது அதுவாக தான் இருக்குது. அதனால தான் இவங்களுக்கு எல்லாமே அது கிளி கட்டுது, கண் வைக்குது.
அதுதான் அதான் ஆ அதுதான் அந்த இளம் பட்டாளம் இருக்குது பார்த்தீங்களா. நான் சொல்கிறது வந்து அவன் ஓட்டு போட போகிறான் ஓட்டு போடலைங்கிறத தாண்டி, ஆமாம் நான் சொல்கிறது வந்து அந்த பதினாறுலேருந்து இருபது வயது,
அதெல்லாம் அப்புறம் ம் அது ஆர்கனைஸ் ஆகுதுல்ல, கூட்டம் கூட்டி காட்டுதில்ல,
அப்போ அது வந்து நமக்கு தேவைங்கிற ஒரு உணர்வோடு இவங்க அவரை
உணர்வு வந்திருக்கு. ஆனால் அதுலேயே இந்த இவங்க செயல் வீரர்கள் அவங்க கூட்டத்தில் அமித்ஷா வலியுறுத்தினதை சொல்கிறாங்க. விஜய் வர்றதுனால ஒரு பெரிய பலனும் நம்மளுக்கு நடந்துட போகிறதில்ல, அது பூராமே சிறுபான்மை, அது கிறிஸ்துவர்கள் ஓட்டு, அது யாரும் நம்மளுக்கு போட்டு போடுறதில்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு கருத்தை போட்டிருந்தாங்க.
இல்லை. இது வந்து ஒரு இது ஒரு அரசியல் பிரச்சாரம். நீங்கள் பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால் அப்படின்னு சொன்னால் சிறுபான்மையினர் ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் அது திமுக கூட்டணிக்கு தான் வரும். ஏன்னா இதுதான் இந்த பாஜக அதிமுகவை வீழ்த்தக்கூடிய கூட்டணின்னு அவங்களுக்கு தெரியும். திமுக மேலே என்ன அதிருப்தி இருந்தாலும் சரி அதுதான் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுதான் நிலைமை. ஒருவேளை பாஜக அதிமுகவை தோற்கடிச்சு அடிப்பதற்கு விஜயால் முடியும் அப்படின்னு நினச்சி மட்டும்தான் வர முடியும். அந்த நிலைமை இன்னும் உருவாகலை. ஒருவேளை விஜய் நிற்கிற தொகுதியில் மட்டும் வேணால் வரலாம், அவ்வளோதான்.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எப்படி கமலஹாசனுக்கு மட்டும் இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் கோயம்புத்தூரில் விஜயகாந்த் ஜெயிச்ச மாதிரி தான் அப்படி வேணால் இருக்கலாமே ஒழிய,
அந்த ஒரு பெரிய ஓட்டு வந்து விருத்தாச்சலத்தில் விஜயகாந்துக்கு எப்படி வந்தால் அந்த மாதிரி டோட்டலாக தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆமாம் நீங்கள் சிறுபான்மையினர் ஓட்டு விஜய்க்கும் போகும், அதிமுகவுக்கும் போகும், பாஜகவுக்கும் போகும். ஆனால் அந்த தீர்மானிக்கக்கூடிய அளவிலான வாக்குகள் முழுக்க முழுக்க திமுக கூட்டணிக்கு தான் போகும். அதில் எந்த சந்தேகம் இவங்க அதனால வேணும்னே அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க.
அழுத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க.
கிறிஸ்தவராக வாக்குகளை செலுத்த போகிறவர்கள், அரசியலாக வாக்குகளை செலுத்த செலுத்துறவங்க வந்து அவங்கவுங்க விசுவாசத்தோடு செலுத்திட்டு போயிடுவாங்க. கிறிஸ்தவராக வாக்கு செலுத்த போகிறவங்க திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க.
இதே வேலையை தான் எம்ஜிஆர் வந்தபோது அவர் மலையாளி மலையாளின்னு அழுத்த அழுத்தமாக சொன்னாங்க. ஒன்றும் எடுபடல, மலையாளிக்கு மட்டும் ஓட்டு போடுவாங்கன்னு.
எடுபட
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அந்த மாதிரி தான் இதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். விஜய்க்கான வாக்குகளே பெரும்பாலான வாக்குகள், அவர் கிடைக்க போகிற வாக்குகள் எல்லாமே கிறிஸ்தவர் அல்லாத இஸ்லாமியர் அல்லாத வாக்குகள் தான் அவருக்கு நிறைய கிடைக்க போகுதுன்னு தான் அனுபவம்.
நிறைய கிடைக்க போகுது. உண்மைதான் உண்மை. இப்போ இந்த முருகர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரா, எப்படி பார்க்குறீங்க?
நான் கருணாநிதி ஒரு முறை யாத்திரை போனார். அவர் போனதும் வேல் யாத்திரை தான்.
ஓ
வேலை காணும், வேலை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆரம்பிற
ஆமாம், வேல் காணும். ஆமாம், ஆரம் வீரப்ப அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தபோது வேல் யாத்திரை நடத்தினார்.
ஓ அரசியலில் எந்த தாக்கத்தை, ஆமாம் திருச்செந்தூர் வேலு அரசியலில் எந்த தாக்கத்தையும் அது ஏற்படுத்தலை, அவ்வளோதான்.
திருச்செந்தூர் முருகர் கோயில் வேலுன்னு நினைக்கிறேன். ஏற்படுத்தலை
அதனால் நீங்கள் த நீங்கள் அதாவது அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதை வைத்து கொண்டு மட்டும் எதுவும் செஞ்சிட முடியாது. நீங்கள் அதுக்கு மேலே தாண்டணும். நீங்கள் இன்னைக்கு ஏன் வந்து மத்தியில் இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு எப்படி அப்படின்னா, பிஜேபியுடைய மதவெறி அஜெண்டா மட்டும் கிடையாது, காங்கிரஸுடைய தவறுகள். அப்போ அது யாரு மாற்று அப்படின்னு வரும்போது அங்கே இதுதான் மாற்று.
மாற்று.
அப்படி தான் வந்து பாஜக அங்கே ஆட்சிக்கு வர முடியுது. இப்போ கூட சில பேர் சொல்லுவாங்க காங்கிரஸ் பண்ணாததா அப்படிம்பாங்க இந்த பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்க. அப்போ அந்த மாதிரியான நிலைமை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு இது அப்படின்னா, பாஜக அந்த ஒரு இரண்டாவது கட்சியாகவோ இல்லை மூன்றாவது பெரிய கட்சியாகவோ கூட தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது தான்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் பல கட்சிகள் இதுக்குள்ளே வரும் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா, ஏற்கனவே தேமுதிக வந்து ஊசலாட்ட மனநிலையில் இருந்தாலும் அதிமுகக்குள்ளே தான் இருக்குதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் அது ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கிடைக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா நாற்பத்தொரு சீட்டை ஏற்கனவே வாங்கி இருபத்தி ஏழு சீட்டில் ஜெயித்தவங்க விஜயகாந்த் இல்லைனாலும் எங்களுக்கு அனுதாபம் இருக்குன்னு என்னென்னமோ நிரூபிக்க பார்ப்பாங்க. இருந்தால் கூட ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது சீட்டு வந்து கன்ஃபார்மாக தேமுதிக கொடுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்குது.
பதினெட்டு சீட்டுன்னு சொல்கிறாங்க.
அதான் இருபது சீட்டு வரைக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுக இருக்குது. உதாரணத்துக்கு அஞ்சு பார்லிமெண்ட் தொகுதி கொடுத்த போது ஐயாறு முப்பது சீட்டுன்னு சாதாரணமாக கணக்கு வந்து ஒரு இருபது சீட் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஏறத்தாழ அதே அளவு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது பாஜக கொடுக்க வேண்டிய நிர்பந்தம்னு எடப்பாடி பழனிசாமிகளான அதிமுகவுக்கு இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா
இந்த ரெண்டை விட அதிகமாக வேணும்னு பாமக கேட்கும்.
பாமக கண்டிப்பாக அதுக்கு அடுத்தது கேட்கு, அது ஒரு முப்பது சீட்டாவது கேட்கு. அப்படின்னா மூணு நாலு ஏழு எழுபது சீட்டு இதுக்குள்ளே ஓடியாச்சு. அதுக்கு அடுத்தது ஓபிஎஸ் சசிகலா தினகரன் வகைரா ஒரு இருக்கு, நாங்கள் தான் அசல் அதிமுக. அதை சு சுபிட்சப்படுத்தணும்னா அதுக்கு இதுக்கு ஈக்குவலாக நாங்கள் இந்த தென் மாவட்ட அதிமுக, நாங்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் கூட ஜெயிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க பேசுவாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுங்கிற கணிசமாக ஒதுக்க வேண்டியது வரும். தொண்ணூறு சீட்டு கிட்டத்தட்ட இந்த மூன்று அணி நாலு அணிகளை பிரிச்சிருது. இன்னும் உதிரி கட்சிகள் வரும்போது நூற்றி பதினேழு சீட்டுங்கிறத மையமாக வச்சு தான் பாஜக இயங்குது. இன்னொரு நூற்றி பதினேழு நீ அதிமுக ரெட்டைகளை வச்சுக்க, இந்த நூற்றி பதினேழுல கண்டிப்பாக நீ வந்து எத்தனை ஜெயிப்பியோ, பதினை பத்து ப பதினஞ்சாவது தோற்று தான் தீருவேன். அப்போ கூட்டணி ஆட்சிங்கிறது நிஜம். இந்த பக்கம் அதிகமான சீட்டுக்கு வரும்போது அந்த பக்கம் வரும்போது கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற கணக்கில் தான் இப்போ அமித்ஷா இயங்குற மாதிரி தோணுதே உங்களோட அபிப்பிராயம்.
அதை நான் என்னோட இது என்ன யோசிக்கிறேன்னா, இந்த டிடிவி ஓபிஎஸ் சசிகலா ஒற்றை இலக்கத்தில் தான் கொடுப்பார் எடப்பாடி, அதுக்கு மேலே தாண்டாது, கொடுக்க மாட்டார். அவங்க நீங்கள் சொன்ன மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பேரம் நடக்கும், தேமுதிக பேரம் நடக்கும், அவங்க முப்பது கேட்பாங்க, இவங்க பதினஞ்சும்பாங்க, இதெல்லாம் நடக்கும். பாஜக கூட பேரம் நடக்கலாம், பாமக கூட பேரம் நடக்கலாம். ஆனால் அவர் இந்த மூணு பேருக்கும் சேர்ந்து வரும்போது ஒற்றை இலக்கத்தில் தான் தொகுதிகளை கொடுப்பார். அதுதான் நான் வந்து நினைக்கிறேன். நான் ஏன்னா அதுதான் அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து என்னன்னா அவங்க தான்.
இல்லை, அதை அதை விட ரொம்ப பெரிய ஆபத்து என்னென்னா, எதிரணி திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அது பலம் பொருந்திதான் வேற கூட்டணியோடு இருக்கிறதுனால அது என்ன பண்ணும்னாக்க, அது அமித்ஷா தலைமையிலான மோடி தலைமையிலான மத்திய அரசு வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு விரோத செயல்களை செஞ்சு இவங்களுக்கு ஃபண்ட் ஒதுக்காமல் இருந்திருக்குதுங்கிற பிரச்சாரம் பட்டி தொட்டி எங்கும் போயிருச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் கூட நம்ம ஓட்டு போட்ட ஸ்டாலின் மகளிருக்கான உரிமை தொகைன்னு ஒரு ஆயிரம் ரூபாயா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. மகளிருக்கு இலவச பயணம் அப்படிங்கிறத பஸ்ஸில் அறிவிச்சிருக்காரு. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகைங்கிறது, பள்ளி மாணவ மாணவி, இதெல்லாமே வந்து இவங்க நிதி நெருக்கடி எவ்வளவோ கொடுத்து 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 கூட அவங்களை எதிர்த்து எதிர்த்து காலெல்லாம் விழலை, சுயமரியாதை இழக்காம பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு அனுதாபம் ஃபுல்லாக இப்போ இந்த சாவித்திரி கண்ணன் எழுதுன மாதிரி இறங்கி நிற்கிது. அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் அவங்க வந்து கோல் அடிக்கிறதே நூறுலேருந்து அடிப்பாங்கன்னு தெரியுது. அப்போ நூறு சீட்டு வந்து இவங்களுக்கு அவுட்டு. அப்போ நூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கணும். அந்த நூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் பாதி வந்து திமுக எடுத்துட்டா கூட சாதாரணமாக ஆட்சி அமைச்சிருங்கிறது. ஆனால் இவங்களோட நிலைமை வந்து ஏற்கனவே வாங்கின எழுபத்தாறு சீட்டு வாங்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. அதுக்கு அடிப்படையான விஷயங்கள் வந்து ஒரு லிபரலைஸ் போக்கு வந்து பாஜக கிட்ட இல்லை. பாஜக வந்து முழு எதிரியாக தான் தமிழ்நாட்டு ஜனங்க பார்க்குறாங்க. ஆனாலும் அதிமுக தொண்டர் மத்தியில் நாங்கள் கூட்டணி பலமாயிட்டோம், அதனால நாங்கள் தான் ஜெயிப்போங்கிற ஒரு குருட்டு அசட்டு நம்பிக்கை கூட அவங்களுக்குள்ள வந்திருக்கு. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இதில்.